அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. புகை வாழ்வின் பகை. அல்லாஹ் மனிதனுக்கு வழங்கிய செல்வங்களிலேயே ஆக மிக சிறந்த செல்வம் உடல் ஆரோக்கியமாகும். இன்று நவீன காலத்திலே மனிதன் மிகப்பெரிய அளவில் நோயால் பாதிக்கப்படுவது புகையின் காரணமாக. அல்லாஹ் உடல் நலத்தை பேணுவதை குறித்து குர்ஆனில் சொல்லக்கூடிய நேரத்தில் வலா துல்கூ பி ஐதீக்கும் இலத்தஹுலுகா, உங்களுடைய கரங்களை அழிவின் பக்கம் போட வேண்டாம், நாசத்தின் பக்கம் போட வேண்டாம் என்று கூறுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய நேரத்திலே இன்னலி ஜசதின் அலைக ஹக்கன், உங்களுடைய உடல்களை பாதுகாக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். யார் தொடர்ந்து புகைப்பிடிக்கிறார்களோ அவர்களுக்கு யம தர்மராஜா என்டர்பிரைசஸ் வழங்கும் பரிசு திட்டங்கள் ஏராளம். ஒன்று இதய நோய், ரெண்டு பக்கவாதம், மூன்றாவது புற்றுநோய், வாராந்திர பரிசு பணக்கஷ்டம், நிரந்தர பரிசு மனக்கஷ்டம், பம்பர் பரிசு கேன்சர். வேண்டுமா இந்த பரிசுகள்? வேண்டவே வேண்டாம். அல்லாஹ் நம்மளை புகைப்பிடித்திலிருந்து பாதுகாத்து உடல் நலத்தோடு நீண்ட நெடிய நாட்கள் அல்லாஹு தாலா நம்மளை வாழ வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து.